கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளிலேயும் ரெண்டு சாமுவேல் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது. தாவீது வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார்கள் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமாங்க? நீ பலப்பட்டால் உன் சத்ரு பலவீனப்படுவான் என்று நான் பேச விரும்புகிறேன். தாவீது வர வர பலனடைந்தான். ஆனால் அவனை எதிர்த்து வந்த சத்துரு வர வர பலவீனம் அடைந்து கொண்டே வந்தான். ஆனா இன்னைக்கு மெசேஜை கேட்கிற நீங்க, பிரதர் நான் தான் வர வர பலவீனம் அடைஞ்சிட்டு வர்றேன், என் சத்துரு வர வர பலன் அடைஞ்சிட்டே வர்றான், உயர்ந்துகிட்டே வர்றான்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்கிறியா? இன்னைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், தாவீதோட கூட கர்த்தர் எல்லா சூழ்நிலையிலையும் இருந்ததுனாலதான் சத்துரு பலவீனப்படவும் அவன் பலனடையவும் ஆண்டவர் உதவி செய்தார். ஒருவேளை இன்னைக்கு சவுலுக்கு முன்னாடி ஒருவேளை நீ பயந்து கொண்டு இருக்கலாம், ஒருவேளை ஓடி ஓடி நீ ஒளித்து கொண்டு இருக்கலாம், ஒருவேளை இவன் முன்னாடி எப்படி நான் இந்த யுத்தத்தை நடத்த போகிறேன், இவன் முன்னாடி நான் எப்படி வாழ போறேன்னு தெரியாம நீ நின்று கொண்டிருக்கலாம். இன்னைக்கு தாவீது சொன்னாரு சங்கீதம் பதினெட்டு ஒன்றுல, என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் நான் அன்பு கூறுவேன் என்று சொன்ன மாதிரி, நீ பலவீனப்பட்டாலும் உன்னை பலனடைய செய்கிற வல்லமை ஆண்டவருக்கு இருக்கிறது என்பதை நீ மறந்து விடக்கூடாது. இன்னைக்கு ஒருவேளை எந்த காரியத்திலேயாவது நீ பலவீனப்பட்டிருந்தால், எந்த காரியத்திலேயாவது சுகவீனப்பட்டிருந்தால், சத்துரு உன்னை உன் மனைவி மூலம் பலவீனப்படுத்துகிறானா, உன் சகோதரன் மூலம் பலவீனப்படுத்துகிறானா, இல்லாட்டி சத்துருவே களத்துல இறங்கி வேலை பார்க்கிறானா, கவலைப்படாத. தாவீதை பலப்படுத்த ஒருவர் இருக்கிறதுனால அவர்களெல்லாம் பலவீனமாயி போய் தாவீது பலனடைந்தான்.
எப்படி தெரியுமா உன்னை பிசாசு பலவீனப்படுத்துவான்? தாவீதை எப்படி தெரியுமா பலவீனப்படுத்தினா? முதல்ல அவங்க அப்பாவை வச்சு பலவீனப்படுத்தினான். ரெண்டாவது கூட பிறந்தவங்களை வச்சு பலவீனப்படுத்தினான். மூணாவது கூட வாழ வந்தவளை வச்சு பலவீனப்படுத்தினான். நாலாவது அவன் கூட இருந்த எல்லா நபர்களை வச்சு பலவீனப்படுத்தினான். யாரு பலவீனப்படுத்தி இருந்தாலும் அவன் தேவன் அவனை பலப்படுத்தினதுனால அவர்களெல்லாம் பலவீனமாய் போய் இவன் பலனடைந்தான். ஒருவேளை இன்னைக்கு உன் சகோதரர்களை நிமித்தம் நீ பலவீனப்பட்டுட்டியா? இல்லாட்டி உன் மனைவி நிமித்தம் உன் கணவனை நிமித்தம் பலவீனப்பட்டுட்டியா? இல்லாட்டி உன் சொந்த பந்தங்கள் நடுவில் பலவீனப்பட்டுட்டியா? நீ வேலை செய்யற இடத்துல உன் சத்துருக்களை நிமித்த பலவீனப்பட்டுட்டியா? கவலைப்படாத, உன்னை பலப்படுத்துகிற ஆண்டவர் உன்னை வர வர பலப்படுத்துவார். உன் சத்துருவை வர வர பலவீனப்படுத்துவார். அப்படிப்பட்ட வல்லமையை நீ பெற்றுக்கொள். நம்ம ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறேன். யாரெல்லாம் சத்துருவுக்கு முன்பாக பலனில்லாமல் இருக்கிறார்களோ, தாவீதை பலப்படுத்தின ஆண்டவரே, சவுலுக்கு முன்பாக அவருடைய தலையை உயர்த்தின ஆண்டவரே, இன்னைக்கு சத்துருக்களுக்கு முன்பதாக கர்த்தர் இவர்களுடைய தலையை உயர்த்தும், தடைகளை எல்லாம் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.